வள்ளி கந்த தூக்கி தான் சாமி கும்பிட்றாங்க, ஒன்றும் யோசிக்காதீங்க.
நம்மளை இதை நினைச்சு தூக்கி வைக்கிறான். தூக்கி வச்சு பார்த்து நிறைவேறினா இறக்கி வச்சு போட்டு திரும்பி நாம ஒரு வேற ஒரு கல்லை தூக்கி வைக்கணும்.
வள்ளிமலையிலிருந்து ஏழுமலைக்கான காட்சி. முதல் ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அரைச்சா இன்னைக்கு இல்லை, நாலாயிரம் கூட அரைக்க இயலாது.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க.
வள்ளி கந்த, வள்ளி கந்த இங்கிலீஷில், தமிழில், சிங்களத்தில் மூணுலேயுமே வள்ளி கந்தை அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. கதிர்காமத்தில் இருக்கோம். இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வள்ளிமலை. அப்படின்னா வள்ளியை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். வள்ளியை பார்த்துட்டு வள்ளியை பார்த்துட்டு எனக்கு ஒரு வள்ளியை கேட்டு ஐயோ
அறாகிறா நம்மள மாதிரி தான்.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சரான ரோடு தான்.
ஹாய்.
ஏய் ஹாய் காட்டுங்கடா, ஏய் ஹாய் காட்டுங்கடா கேமராவுக்கு. சரி, நான் மிச்ச வீடியோ அங்கே லோட் பண்ணோம். ரோடு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே மோசமான நிலையில தான் இருக்குது. ஒரு பராமரிப்பு இல்லாத ஒரு பாதையாக தான் இருக்குது. ஒரு காட்டு பாதைனா எப்படி சொல்லலாம், அதை காட்டு பாதையாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை பராமரிக்காமல் விட்டுட்டாங்களா, இல்லைன்னா கவனிக்கப்படாமல் இருக்குதா? ஏன்னா போர்டு மேலே அந்த போர்டு நான் காட்டி விட்றேன் திரும்ப போகிறப்போ, அந்த போர்டே கூட ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதில் போட்டிருக்கு வள்ளி கந்தனேபா தாளத்தி என்னைக்கு வள்ளி கந்தன் தான் போட்டிருக்கு. அந்த வள்ளி வள்ளி கந்தன் தான் போட்டிருக்கு அந்த போர்டில். அப்படின்னா வள்ளிமலை அப்படின்னு சொல்கிறத சிங்களத்தில் போட்டிருக்காங்க, தமிழ்லையும் வள்ளி கந்தன் தான் போட்டுருச்சு. அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட அதுவே இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த போர்டு ஒரு பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது. இந்த பாதையும் சரி, கோயில் இனி தான் போய் பார்க்கணும், எப்படி இருக்குன்னு தெரியலை. கோயிலை பார்த்துட்டு போகிற வழியில தான் இந்த ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ போயிட்டு வள்ளியையும் பார்த்துட்டு கோவிலையும் பார்த்துட்டு வருகிறோம். உங்களுக்கு வீடியோவை தருகிறோம். கொஞ்சம் பாதை கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஒரு கல் குத்துது, ஆனால் பாதை கொஞ்சம் ஒரு அகலமாக இருக்குது, தெரியுது. ஸோ நான் கடைசியாக தான் போய்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் மூச்சு வாங்குது, ஏன்னா ஏழுமலைக்கு ஏறி வந்த டயர்டு வேறு. இப்போ தான் சாப்பிட்டோம், அன்னதானம் தந்தாங்க, அதை சாப்பிட்டோம். இப்போ தான் சாப்பிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். என்னென்னா ரொம்பவே டயர்டாக இருக்கும். சாப்பிட்டோம் நல்லாவே, அன்னதானம் தந்தாங்க, நல்லாவே சாப்பிட்டோம். சாப்பிட்டு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். ஒரு இன்னும் எவ்வளோ தூரம் போகிறதுக்கு அப்படின்னு சரியாக தெரியல. கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவு. அரோகரா அரோகரா அரோகரா. இன்னும் ஒரு இப்போ ஒரு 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 கிலோமீட்டர் இல்லாட்டி ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வந்துட்டோம். ஸோ கொஞ்சம் டயர்டாக இருக்குது, முடியலை. ஏன்னா ஏழுமலைக்கு ஏறி வர்றது பெரிய விஷயம், பெரிய கஷ்டம். பெரிய கஷ்டம்னா அந்தளவு கஷ்டப்பட்டு தான் வாரோம் முருகனை பார்க்குறதுக்கு. சரி, முன்னுக்கு போகிறவங்க அரோகரா போடுறது விளங்குமா இருக்கும். இவனு டேய் ரகு, பயத்தில் போடுறியா பக்தியில் போடுறியா? எதில் போடுறாங்கன்னு தெரியல, ஆனால் அரோகரா போட்டு போகிறாங்க. ஸோ கைஸ், பாதை அப்படியே தானே இருக்கு, அது அப்படியே தான் இருக்குது பாதை. பார்ப்போம் எந்தளவு கோவில் எந்த அளவு அழகாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத. அழகான ஒரு காட்டு பகுதி, அதை தான் சொல்ல இருக்கு. ஒரு காட்டு பகுதியில் தான் போய்கிட்டு இருக்கோம். கேமரா கொஞ்சம் ஆடுது, கை வலிக்குது. காட்டு பகுதியில் தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் வழி பார்த்துட்டு அந்த இடத்துல இந்த ஃபுட்டேஜை உங்களுக்கு தரேன். ஏற்றம் ஒன்று இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு ஒரு பள்ளம் எந்த அளவு ஏற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு பாதையாக தான் இருக்குது இந்த இடம். கல்லு முள்ளும் தெரியுதா உங்களுக்கு? கல்லு முள்ளும் இனி இல்லைங்கிற மாதிரி தடையாக இருக்குது இந்த பாதையில் வர்றதுக்கு. நம்ம இதை கொஞ்சம் திருத்தி செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனாலும் திருத்த வேணான்னு இருக்காங்களா? இந்த காட்டு பாதை காட்டு பாதையாகவே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இப்படி வச்சுருக்கோம். இதுக்கு முன்னால் வள்ளிமலை வந்தது இல்லைண்ணா. சில வேளை வள்ளிமலைக்கான முதல் ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன கடவுள்னு தெரியல. மனசார வேண்டிக்கிட்டு பயணத்தை தொடருவோம். நீங்களும் பாருங்க, இதுதான் அந்த முதல் கோயில் நினைக்கிறேன். இது வரைக்கும் கோயில் ஒன்று பார்க்கல, இதுதான் முதல் கோயில். நம்ம பசங்களோட அந்த புத்தி ஒன்று இருக்கு இல்லையா, எங்கே போனாலும் மாற மாட்டாங்க. இரண்டாவது கோவில், இதுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு பெண் தெய்வம், ஒரு பானை அந்த மாதிரி இருக்குது. ஒரு பந்தல் போட்ட மாதிரி ஒரு அமைப்பாக இருக்குது. தனி காடு அப்படி தான் நடக்குது. நடப்போம். பக்தர்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. வராங்க, வள்ளிமலை போய்ட்டு திரும்பி வராங்க.
ஸோ கைஸ்,
பெருமாளுக்காச்சோ.
ஆனால் இப்படி வரது வள்ளியை ஒளிய வச்சதில் முருகன் ஒரு கில்லாடின்னு தான் சொல்ல இருக்கு. வள்ளி விட்டு அப்பா இல்லை, யாராலையுமே க கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட வள்ளிமலைக்கு வந்துட்டோம். இன்னொரு பத்து படி ஸ்டெப்ஸ் மேலே எடுத்து வச்சா வள்ளிமலை கோயில், குகை கோயில் அப்படியே சொன்னாங்க. போயிட்டு பார்ப்போம். கொஞ்சம் மூ மூச்சு வாங்குது கைஸ், சாரி. ஸோ இதான் ஸோ இதான் அந்த குகை கோயில். ஒரு ஒரு பாறை, பாறைக்கு கீழே இருக்க ஒரு இடத்துல இந்த ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆ இந்த மூணு கல்லை பார்த்தேன். அதுக்கப்புறம்
கொஞ்சம் காரியம் முடிஞ்சா
இந்த கல் குமிச்சிருக்குங்கண்ணே. இதுக்கு காரணத்தை வந்து ஒரு அம்மா தான் இந்த எடுத்து வச்சாங்க. இதை இப்போ அவங்கள்ட்ட கேட்டேன் நான். நான் ஜஃப்ரான்னு நினைக்கிறேன். அம்மா சொல்லுங்கம்மா, இதுக்கு காரணம் என்ன?
சொல்லுங்கம்மா தெரிஞ்சத.
நாம நேரத்தோட நம்மளை இதை நினைச்சு தூக்கி வைக்கிறோம். தூக்கி வச்சு பார்த்து நிறைவேறினா இறக்கி வச்சு போட்டு திரும்பி நாம ஒரு வேற ஒரு கல்லை தூக்கி வைக்கணும்.
ஆ அப்படியாண்ணா.
ஓ ஓ
அப்போ நேற்றுக்கணக்கு கட்டாமல் நிறைவேறும்.
ஓ, நமக்கு நினைச்சது நிறைவேறினா சாமி, அடுத்த ரமண்டை தூக்கி வச்சு வேற இறக்கி வைக்கிறான் சாமி.
நான் திரும்ப இறக்கி வைக்கணும்.
இறக்கி வைக்கிறான்.
ஓ, நீங்கள் நினைச்ச ஏதாவது செய்துட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு நிறைவேறினா அடுத்த இறக்கி வச்சு அடுத்த தூக்கி வச்சுக்கலாம்.
கட்டாயம் நிறைவேறும் வேணாம்.
கட்டாயமாக நிறைவேறும்.
ஓ ஓ
சரிங்கம்மா. அம்மா எங்கள் ஊர்?
சித்தாண்டி.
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 ஓ ஆ
சரிங்கம்மா, நன்றி.
சரி சாமி, ரோரா சாமி.
பாருங்க.
அது வர.
ஸோ காய்ஸ், அதான் என்னென்னா நம்ம ஒரு நேர்த்திக்கடன் அப்படிங்கிறப்ப நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக நம்ம ஒரு விஷயம் நினச்சி இந்த கல்லை எடுத்து வைக்கிறோமாங்கண்ணே.
இங்க வந்து இந்த வள்ளிமலையில
இந்த இருக்குது கல், கல் நிறைய எடுத்து வச்சுருக்காங்க.
இந்த கற்கள் வந்து இங்க ஒருத்தவங்க இங்க வர்ற அடியார்கள் வந்து
நிறைய பேர் வர்றாங்க போல். இந்த கல்லை எடுத்து வைக்கிறாங்க. வச்சுட்டு நிறைவேறினதுக்கு பிறகு இந்த கல் ஒரு பாரத்தை அப்படியே கீழே இறக்கி வைக்கிறாங்க.
நேர்த்தி நம்ம வளமையா கோயில்கள்ல நேர்த்தி அந்த நேர்த்தி இங்க வந்து நம்ம இந்த கல் ஒன்று எடுத்து இந்த இடத்துல வச்சு அந்த நேர்த்தியை வேண்டிக்கிட்டு போ வேண்டிக்கிட்டு போன போனதுக்கு பிறகு அந்த நேர்த்தி நிறைவேறுமா இருந்தா நிறைவேறினதுக்கு பிறகு வந்து நம்ம வச்ச அந்த கல்லை எடுத்து கீழே வச்சுட்டு இன்னொரு
சரியாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, காசெல்லாம் இருக்குது. ஓ, காசு ஒன்று எடுத்து கல் ஒன்று எடுத்து வைக்கணும். இந்த கற்பூரம் எழுதியிருக்காங்க. இந்த இடம் பாருங்கள், நிறைய காசு பணம்லாம் இருக்குது. ஆனால் பெ
கல்லை எடுத்துட்டு இன்னொரு கல் வைக்கணும்.
நேர்த்தி போடுற போடுறதுதான்.
பெரிய அளவு தெரியலை.
அப்படி கல் வச்சு நேர்த்தி
ஏ காலம் இல்ல.
ஸோ கைஸ், மிச்சம் பனி இருக்குது, அதையும் காட்டுறேன். வள்ளி சந்தன மரைச்சி தேய்ச்ச கல் அதெல்லாம் இருக்குது, நான் அதையும் காட்டுறேன் கட்டாயம். வள்ளிமலையிலிருந்து
அங்க இதுடா.
ஏழுமலைக்கான காட்சி இந்த தெரியுது ஏழுமலை. இந்த வழியாக வந்து இதில் இறங்கி நம்ம இப்படியே இறங்கி இப்படி வந்தோம், இப்படி இறங்கி இந்த ஏறி இப்படி இறங்கி இந்த மலை ஏறி தான் இங்கே வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர் வரும். அழகான இடம். ஆனால் முருகன் ஒரு
தீ என்னடா கல் இல்ல, இது இங்க பாரு கல்லு அல்ல.
செம என்னென்னா தூரத்தில் தெரியுமா இருக்கும் உங்களுக்கு தெப்பக்குளம், வள்ளி குளிச்சி குளித்த குளம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஏற்கனவே. அந்த மாதிரி சுற்றி வர ஒரு ஓ சுற்றி வர தெப்பக்குளம் அப்படிலாம் இருக்குது.
கல் தானே.
இதான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் செட்டு வந்தோம். இன்னும் பக்தர்கள் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. நான் செம்ம காற்று ஒன்று அடிக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது இந்த இடத்த. வியூஸும் செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணால் பெருசாக தெரிய மாட்டேங்குது. ஆனால்
எங்க போற?
எங்கேயோ போகிறான் இவன்.
கல்லு தேட.
தேட போகலடா, இறக்க போறேன் இப்பதான்.
ஸோ அம்மி இருக்குது சம்பல் அரைக்கிறதுக்குள்ள. என்ன விஷயம்னா, வள்ளி வந்து சந்தனம் அரைச்சி மஞ்சள் அரைச்சி குளித்த அம்மியா, ஒரு ஒரு புராதானமான ஒரு அம்மின்னு நினைக்கிறேன். அந்த சந்தன கட்டையும் கையில் இருக்குது.
இரநூறு வருஷமா இருக்கும்.
என்ன விஷயம்னா சந்தன கட்டை வாசம் செம்ம வாசம், செம்ம வாசமாக இருக்குது.
இரநூறு வருஷமா இருக்காண்டா.
சந்தன கட்டைனா நூற்றுக்கு நூறு வீதம் சரியான சந்தன கட்டையாக தான் இருக்கும் போல்.
எங்க
செம்ம வாசமாக இருக்குது. அரைங்க, அரைச்சி பூசுங்க, நெத்தியில் பூசிட்டு போவோம்.
ம்
தண்ணி இருக்கா?
ஸோ அரைச்சி நெத்தியில் பூசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தண்ணி இருக்கா? தண்ணி ஊற்றணும் இதுக்கு. நான் போத்தல தண்ணி இருக்கான்னு பாரு.
ஆ தீனோப்பா
தா போட்டா போட்டா.
அவன் கீழே ஊத்து
அரைக்கிறோம் இப்போ.
ஆ எத்தி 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 பா எத்தி பா.
வரவே போதும்டா.
ஸோ அரைச்சி இப்படி அரைச்சா இன்னைக்கு இல்லை, நாலாயிரம் கூட அரைக்க இயலாது. அடுத்து இவர்
அவ்வளோதான் வரும்.
உடைக்க சொன்னதுக்கு தேய்க்கிறாரு, முதுகு தேய்க்கிறாரு போல.
இதை எடுத்து
பொட்டை வச்சுக்கிட்டு
ரெடி ஆகும், ரெடி ஆகும்.
ஆ வருது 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 வருது. போதும், ரொம்ப அழைக்காத.
நாலு நாலு பேர் தான் இருக்கும். ஸோ கைஸ், பெருசாக ஒன்றும் இல்லை, வந்திருக்கு, பூசிட்டு போகிறோம்.
வராது, அவ்வளோதான் அது.
ஸோ முடிஞ்சால் ஒரு இன்டர்வியூ கொடுத்தா ஒரு வரலாறை இவர்கிட்ட கேட்கலாம்.
நான் கட்டையாக தான் இருக்கும் அது.
இருக்காருன்னு தெரில, அவர் இங்கே பூசை பண்ணுறவர். கேட்டு பார்ப்போம்.
ஏய் பத்தி இருந்துச்சு.
பொய்க்கு தான் சாமி கும்பிட்றாங்க, ஒன்றும் யோசிக்காதீங்க.
இல்ல இல்ல வள்ளிய வேணும்னு வேண்டிக்கிறான்.
நான் வள்ளி வேணுங்கிறதுக்காக வேண்டிக்கிறோம்.
ஜிஸ்மி
ஓ இல்லை ஃப்ரெண்ட்ஸு, நான் மொட்டை பயிலுக தான்.
உனக்கா இருந்தா சொல்ல சொல்லு வள்ளி ஒண்ணு.
ஸோ பார்ப்போம்.
சிங்கிள் பாய்ஸ் எல்லாம் சிங்கிள் முரட்டு பசங்கள்.
ஸோ கைஸ் கிளம்பிட்டோம். இப்படி ஒரு அழகான இடம், அப்படி ஒரு வள்ளி கோவில், அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கிளம்பிகிட்ருக்கோம். ஸோ இந்த கதிர்காம பயணத்தில் அடுத்தடுத்த வீடியோ வேறு வேறு கோயில்களில் வந்து கட்டாயமாக போடுவேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். சொன்னால் மலைக்கு வந்து கேப் மூலியமாக எடுத்துகிட்டு போவாங்க. நான் நினைக்கிற மாதிரி தௌசண்ட் ருபீஸ் ஒன்று பே பண்ணுவா இருக்கும். டிக்கெட் ஒன்றுக்கு தௌசண்ட் ருபீஸ். நீங்கள் சில வேளை காலையில் வெள்ளன வர முடிஞ்சால் வந்துடுங்க. சில வேளை ஒரு பத்து மணி ஒம்பது மணி ஆயிடுச்சுன்னா வெயில் கூட அந்த டைமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதெல்லாம் இந்த கேப் கேப்பில் போகிறது உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். இல்லை நடந்தே தான் போகணுன்னா பிரச்சனை இல்லை, நடந்து போகலாம். ஸோ கைஸ் இது ஒன்று முடிஞ்சு பேசுகிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில்.